ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய Iynkaran கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அமெரிக்காவில் நிற்கிறோம், எங்களோட வீட்டாக நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால்
இன்றைக்கு வந்து இந்த தேங்காயில வச்சு தான் ஒரு ஸ்வீட் செய்ய போறேன். என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
என்ன ஸ்வீட்டுன்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கு வந்து செய்யாக்குள்ளே தான் நாங்கள் காட்ட போகிறோம்.
செய்யக்குள்ள கடைசியா பார்ப்போம்.
என்னென்னு சொன்னால்
மெயின் இதே தேங்காய் தான்.
எங்களுக்கு வந்து
ஸ்ரீலங்கால எல்லாருக்குமே, ஸ்ரீலங்கால இருக்கிற எல்லாருக்குமே பிடிச்ச ஃபேவரட் ஸ்வீட்ஸ் வந்து இந்த தேங்காயில இருக்குது.
தேங்காயிலையும் இது மற்ற என்னென்ன போடுறேன்னு சொல்லி தேங்காய் இல்லை, இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து தேங்காயும் மாவும்.
தேங்காய் எல்லாம் ஒன்று நான் செய்யக்குள்ள பார்ப்போம். யா
ஓகே, அப்படியே கண்டினியூ பாருங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்ப்போம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்ன யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ இது வந்து உளுந்து, அதாவது கோதை நீக்கிய உளுந்து. இங்கே வந்து இந்தியன் மார்க்கெட்டில் இது விற்கிறாங்க.
மற்ற இது வந்து பயறு,
இது கோதை நீக்கிய பயறு.
உளுந்து பயரும் அதுக்குள்ள போட போறேன்.
ஓகே, அப்படியே போட்டு நல்லா வறுத்துட்டு இது வேறுங்க சர்க்கரை என்ன வெல்லம். இது வேறுங்க ப்ரௌன் கலர் சுகர் சீனி. தேங்காய் உடைச்சி கொண்டிருக்கோம் பாருங்க. இதில் மூன்று தேங்காய், ரெண்டு உடைச்சாச்சு ஏற்கனவே, இது மூன்றாவது தேங்காய் உடைச்சிட்டு இப்போ தேங்காய் வந்து பூ திருவ போகிறோம். பாருங்க இப்படி தேங்காய்னு சொல்லி அப்படியே திருவாக்க தொடர்ந்து கண்டினியூ பார்ப்போம்.
இது வந்து வறுத்த உளுந்தும் பயரும். இந்த உளுந்து வந்து முழுசு முழுசா இருக்கிறபடியா நான் குட்டி இதா இந்த இதால எல்லாம் போட்டு நல்லா இதாண்டி போட்டு போட்டா நல்லா இருக்கும்.
இப்போ வந்து நாங்கள் தேங்காய் திருவ போகிறோம். ஓகே, இப்போ வந்து தேங்காய் எல்லாம் உடைச்சாச்சு. இது வந்து எங்களோட வீட்டில் இருக்கிற சின்ன உரையில முடக்கையும் நாங்கள் இப்போ தேங்காய் பூ திருவ போகிறோம். இப்போ வந்து நாங்கள் வந்து தேங்காய் பூ திருவி கொண்டிருக்கிறோம் பாருங்க. இது தேங்காய் பூ அப்படியே தேங்காய் பூவை திருவிட்டு நாங்கள் தொடருவோம். இப்போ பாருங்க தேங்காய் எல்லாம் திருவி எடுத்தாச்சு. சுரட்டு இதில் இருக்கு பாருங்க. இந்தியாவில் வந்து பாருங்க தேங்காய் பூ திருவி எடுக்கப்பட்ட தேங்காய் பூ.
இதில் இருக்குது பாருங்க மிக்சி. இதில் போட்டு நல்லா அரைச்சி பால் எடுக்க போகிறோம். கையால் புளிய கை நோகம்ன்றதாலே ஈஸி இல்லை.
கையால் புழிஞ்சு பால் எடுக்கிறத விட இந்த மிக்சிக்கு போட்டுட்டு அடித்தா அப்படியே பாலாக வரும். இப்போ வந்து நாங்கள் சர்க்கரைக்குள்ளே சுடுதண்ணி விட்டு நெருப்பில் காய்ச்சி எடுக்க போகிறோம். மேனன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து அந்த சின்ன சின்ன தும்புகள் இருக்குன்னு தானே. இப்போ காய்ச்சி எடுத்துட்டு அப்படியே வடிக்க போகிறோம். வடிச்சுட்டு தான் பிறகு வந்து நாங்கள் ரெண்டு போகிறோம். இஞ்சால பாருங்க, ஏலக்காய் அடுப்பில் சுட வச்சிருக்குது. இந்த வெக்கைக்காண்டி லைட்டாக இப்போ வந்து லைட்டாக சுடுதண்ணி கொஞ்சம் விட்டுட்டு தான் இதுக்க போட்டு அடிக்க போகிறோம். பாருங்க, இதுக்க போட்டு நல்லா அடிச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து அடிச்சடித்து இந்த சட்டிக்குள்ள ஊற்றிருக்கு. இனி வந்து நாங்கள் கையால் புளிய போகிறோம். இப்போ வந்து பாருங்க, தேங்காய் பூ புளிஞ்சிருக்கு.
ஆனால் மூன்று தேங்காய் புளிஞ்சுனாங்க பாருங்க, எவ்வளோ பூ வந்துருக்கு.
இதில் வந்து புளிஞ்ச தேங்காய் பூ.
மூன்று தேங்காய்க்கும் இவ்வளோதான் வந்திருக்குது.
ஓகே, காணும் தானே.
ஆ
ஓகே, நாங்கள் அப்படியே கண்டினியூவாக பார்த்து கொண்டிருங்க. பாருங்க, இன்றைக்கு வந்து அமெரிக்காவில் நல்ல மழை அடிச்சு விட்டுது பாருங்க. மழை என்ன மழை தான், தோட்டத்துக்கு தண்ணி விடுறதுக்கு விட தேவையில்லை. அப்படி ரெண்டு மூணு நாளைக்கு தண்ணி விட தேவையில்லை. பாருங்க, நல்ல மழை பெய்தோன்றிருக்கு. இந்த பின்னுக்கு தான் எங்களோட பொன்னாங்காணி தோட்டம் பாருங்க. பொன்னாங்காணி இஞ்சில பாய்த்த மற்ற அங்கே கத்தரி எல்லாம் நட்டுருக்கு பாருங்க. நல்ல மழை பெய்தோன்றிருக்குது. அப்படியே நாங்கள் மழையோட தான் அப்படியே இதில் தான் நாங்கள் வந்து இந்த மழை பெய்தோன்றதுக்குள்ள நாங்கள் இன்றைக்கு ஸ்வீட் செய்ய போகிறோம். பாருங்க, இதில் கேஸ் சிலிண்டர், இந்த கேஸ் சிலிண்டரில் தான் நாங்கள் இரண்ட போகிறோம். அப்போ எல்லாம் கொண்டு வந்து வெளியில் வச்சாச்சு, மேசையெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வெளியில் தான் நாங்கள் வந்து இன்றைக்கு செய்ய போகிறோம். அப்படியே கண்டினியூவாக பார்த்து கொண்டு வருவோம்.
இன்றைக்கு நாங்கள் இந்த சட்டியில தான் என்ன செய்ய போறோம்னா என்ன வித்தியாசம் சொல்லுவோம், தொதல் செய்ய போறோம். ஸ்ரீலங்காவில ஃபேமஸான தொதல் செய்ய போறோம். இன்றைக்கு இந்த சட்டியில தான் செய்ய போறோம். இது பெரிய சட்டியா தான் இருக்குது. ஆனா நான்ஸ்டிக் சட்டி என்றபடியா ஒட்டாதன்றதுக்காக நான் இதுல செய்கிறேன். ஆஹ் இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா ஸ்ரீலங்கா தொதல் செய்ய போறோம். ஸ்ரீலங்காவில நாங்கள் தொதல் செய்வோம் தானே, அதே தொதல் வந்து இங்க
ஸ்ரீலங்கன் ஸ்டைல் இல்லை தொதல் செய்யப்படுது.
யா, இது வந்து பாருங்க, நல்லா தேங்காய் பா தேங்காயை மூன்று தேங்காய் வந்து நல்லா பாலாக நான் புழிஞ்சு வச்சிருக்கிறேன். அதை இதுக்குள்ளே விடுறேன். சர்க்கரை வந்து மண்ணுகள் எல்லாம் இருக்குமன்றதால வடிவா சுடுதண்ணி விட்டு கரைச்சி வடித்து போட்டு வச்சிருக்கிறேன். அதை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இதுக்கு பயரும் போட்டு அந்த தொதல் கடிக்கக்குள்ள ச இதாக இருக்குமன்றதுக்காக நான் போடுறேன். இதுக்கு ஏலக்காய் ஏலக்காய் இந்த உள்ளுக்கு இருக்கிற விதையை மட்டும் நான் எடுத்துக்கிறேன்.
இது வாசத்துக்கு போடுறதுக்கு.
வாசமாக இருக்க போதும்.
இப்போ வந்து இந்த ஏலக்காயை தட்டில் வச்சு சின்ன இடிச்சு மாவாக்குறீங்களா?
ஏன் மாவாக்கி போட்டு போட்டால் வாசனை இருக்கும்.
ஓகே.
ஏலக்காயை நல்லா குத்தி எடுத்துட்டேன். அதை வந்து இதுக்குள்ளே போடுறேன். ஏலக்காய் தூள் வந்து வறுத்த அரிசி மா தான். ஆனால் சில பேர் பச்சை அரிசி மாவும் போடுற வினம், பச்சை அரிசி மாவும் போடுற விரும்பினாக்கள் போடலாம், வறுத்த அரிசி மாவும் போடுறேன்னா நீங்கள் போடலாம்.
இது வந்து ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் என்ன போடுறது? அரிசி, வறுத்த அரிசி மாதிரி தான் போடுறது.
ரெண்டுமே போடுற வினம் ஸ்ரீலங்காவில் வறுத்ததும் போடுவினம், பச்சையும் போடுவினம். நான் இதில் மூன்று தேங்காய்க்கு வந்து முந்நூறு கிராம் அரிசி மாவு எடுத்தா காணும். அதான் நான் இப்போ போட்டுருக்கிறேன்.
முந்நூறு கிராம் என்றால் கால் கிலோவுக்கு கூட.
ஓகே, இந்த மா போட்டாச்சு நல்லா கலக்கி விடணும். இந்த மா கரையணும்.
இப்போ நாங்கள் வந்து நல்லா துளாவி எடுத்துட்டு கொண்டே அடுப்பில் வைக்க போகிறோம்.
அடுப்பில் வச்சுட்டு ஒரே அதை கிண்டி கொண்டிருக்க வேண்டியா
முதல் வந்து அடுப்பில் சமைச்சினாங்க. பிறகு வந்து எங்களோட வீட்டு கிச்சனில் உள்ள அடுப்பில் சமைச்சினாங்க, கரண்ட் அடுப்பில். முதல் நெருப்பால், பிறகு கரண்ட் அடுப்பில். இப்போ வந்து கேஸ் கேஸ் அடுப்பில் இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு தொதல் கிண்ட போகிறோம். ஓகே
நடுவில் வைக்கலாம். சைட்ல விட நடுவில் நல்லா இருக்கும். அங்கே
ஓகே, அடுப்பு ரெண்டியாச்சு. பாருங்க, இது ச இது வருது. நான் இப்போ வந்து எல்லாம் கலக்கிட்டு கொண்டு வந்தானே. இப்போ வந்து சட்டியை வச்சாச்சு. வச்சுட்டு பாருங்க, கீழே நெருப்பெரிகிறதா தெரியும். இப்போ கூட்டுறதா
ஆகல மண்டையில லைட்டா லைட்டா.
இந்த அளவுக்கு. ஓகே, அப்படியே நாங்கள் இரண்டியாச்சு. இதில் கரண்டி இருக்குத்தானே, கரண்டியும் இந்த ஏப்பையும் இருக்கு. இதால் அப்படியே துளாவி கொண்டிருக்க வேண்டியதா. ஓகே, உம்மோட தொதல் செய்த அனுபவம் ஏதாவது இருந்தால் சொல்லு. இப்போ நாங்கள் வந்து அமெரிக்காவில் இது ரெண்டாவது தடவையாக தொதல்கின்றோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து எத்தனை சுண்டில் வேண்டியிருந்தாங்க?
ஒரே ஒரு தேங்காயில நான் வந்த புதுசுல இவருக்கு தொதல் விருப்பம் பண்ணோன்னு அப்ப கிண்டி பாப்போம் கிண்டிருந்தோம்.
ஆனால் இந்த முறைன்றது
இது மூன்று தேங்காய். ஆனா எங்கட வீட்டையில நாங்க ஸ்ரீலங்கா போய் நிக்கக்குள்ள பதினா பன்னெண்டு தேங்காய் பதினாலு தேங்காய் இல்லைன்னு கிண்டுறாங்க. இப்போது ஒவ்வொரு வெக்கேஷனுக்கும் போகக்குள்ள
அங்கே வந்து தென்னந்தோட்டம் இருக்கிறபடியா பின்னுக்கு தென்னையால் நிற்கிறபடியா அப்படியே பிடுங்கிட்டு பதினஞ்சு இருபது தேங்காய்ன்றது தான்.
இல்ல இங்கேயும் தேங்காய் என்ன அந்த அளவு இல்லையா? கிண்டி சாப்பிட்றேன்னா சாப்
தேங்காய் வேண்டலாம், ஆனால் அங்கே எங்கட தோட்டத்தில் பறிச்சு கிண்டுற மாதிரி வராதானே.
இங்க டைம் எடுக்கும், எல்லாரும் வேலை பிஸி என்றபடியா கிண்டுற கஷ்டம்தான்.
ஆனால் கிண்டோணுமென்று நினச்சா கிண்டிடலாம். இப்போ இந்தியன் மார்க்கெட்டில் போனால் நல்ல தேங்காய் இருக்குது.
ஏ ஆனா சில பேர் இங்க வந்து சில பேர் கிண்டுறது வந்து அந்த டின்னில வெறும் தேங்காய் பால் அதுலயும் கிண்டினோம்.
ம்
ஆனா எப்படி டேஸ்ட்னு தெரியல, நான் அப்படி சாப்பிட்டது இல்லை.
ஆமாம். ஆனால் எங்களோட உடம்பு ஹெல்த்துக்கு வந்து இதுதான் நல்ல. அது வந்து டின்னில் அடைச்சி வர அந்த இது இருக்குல்ல பால், அது வந்து நூறு வீதம் தேங்காய் பாலாக இருக்குமான்னு சொல்லி எனக்கு கண்ட சந்தேகம் தான். டின்னிலேயோ அந்த மாப்பொட்டிலேயோ மா அடித்து வருது தானே, அது அந்தளவுக்கு இல்லை. ஆனால் இது வந்து தேங்காயே நாங்கள் வேண்டி நாங்களே திருவி நாங்களே புழிஞ்சிடன்ற.
ஓகே, அதை செய்யறது சில பேருக்கு அதுல பிடிச்சிருக்கும், இது செய்யறது இது எங்களுக்கு இதுல செய்யறதான எங்களுக்கு பிடிக்கும்.
ஆனால் சில இடத்துல இப்போ வெளிநாடுகள்ல எல்லாம் சில இடங்கள்ல இருக்கிறாக்களுக்கெல்லாம் தேங்காய் பக்கத்தில் வேண்டக்கூடிய வசதிகள் இருக்காதானே. இப்போ எங்கண்ட விட்டு கிட்ட இதே கிட்ட மார்க்கெட் நிறைய இருக்குது. இந்தியன் மார்க்கெட் இருக்கிறபடியே நாங்கள் போய் வாங்குறோம். ஆனால் இது தூரத்தில் இருக்கிறாக்கள் சொன்னால் தேங்காய் எல்லாம் போய் வாங்குற கஷ்டம் தானே. அப்போ அவங்க வந்து தொதல் சாப்பிடணுமெண்டா எப்படி டின் பால் தேங்காய் பால் பாலை வேண்டி இப்படி கிண்டி சாப்பிடல.
இன்றைக்கு என்ன ரீசனுக்காக நான் தொதல் கிண்டிய வலிக்கிட்டு நான் இப்ப நினைக்கிறேன்?
இன்றைக்கு வந்து உண்மை நீர் ஆரடிய தொதல் தொதலை பற்றி எதை கதைச்சு கொண்டு இருந்த நீ கதைச்சு கொண்டு இருந்துட்டு என்ன சொன்ன நீர் போய் இந்தியன் மார்க்கெட்டில் போய் தேங்காய் வாங்கி கொண்டு சொல்லி. ஆனால் ஏன் என்று தெரியா என்ன நடந்தது?
ஏனெண்டா எங்கட அம்மா வந்து எங்கட தங்கச்சி அக்காவுக்கு வந்து தொதல் கிண்டினவா, கிண்டிட்டு எங்கட மாமி போய்க்குள்ள கொடுத்து விட்டவா.
ஆ ம்
எங்கட அம்மா ஒவ்வொரு அதை என்ன சொல்றது வெயிலுக்கோ என்னவோ தெரியாது, அப்ப தொதல் வந்து கொஞ்சம் பழுவ பழுதாகின மாதிரி இருந்ததா அப்படின்னு சொல்லி தங்கச்சிட்ட மனுஷன் வந்து செம்மையா ஃபீல் பண்ணினார்.
ம் ம்
அப்ப அவருக்கு தான் இந்த தொதல் நான் கிண்டிட்டு இருக்கேன். நான்
இப்போ இதை தொதலை கிண்டி யூடியூப்பில் போட்டு விட போகுது. அப்போ அவங்க வந்து யூடியூப்பில் பார்த்து கொண்டு டீயை குடிச்சு கொண்டு தொதலை பார்த்து கொண்டு இருந்து அதுலேயே
யா. அவருக்கு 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 எந்த டைமும் தொதல் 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 எண்ணிட்டே இருப்பார். அப்ப அம்மா கொடுத்து விட்ட தொதல் வந்து கொஞ்சம் அவருக்கு இதாயிட்டுதுன்னு சரியான கவலை, அவருக்கு கவலைப்பட்டவர். அப்ப அதுக்காக நான் சொன்னேன், நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னேன். அப்ப இன்னைக்கு நான் தொதல் கிண்டிட்டு இருக்கிறேன்.
அதுதான் இன்றைக்கு ஆரம்பத்திலேருந்தே தேங்காய் திருவுறதுலேருந்து எல்லாமே காட்டியிருக்கு. அப்போ இதை மாதிரி செய்தால் தொதல் வந்து ஈஸியாகவே செய்யலாம்.
ஈஸியா செய்யலாம், ஆனா கொண்டு போய்க்க ஏன் பழுதாயினதுன்றது பழு
இல்லை, இப்போ நாங்கள் வீட்டில் ஈஸியாக தொதல் கிண்டலாம். இப்போ உம்மோட வீடியோ பார்த்தா பார்த்து பார்த்து கிண்டுறாங்க.
செய்யலாம் ஓகே. ஆனா வளமையா அம்மா நீங்க நீ கேட்க செஞ்சு தந்தவ அப்படி இருந்தது தொதல்.
இங்கே நல்லா இருந்தது.
ஆனா கொண்டு போய்க்கே ஏன் அப்படி ஆகுதுன்னு தெரியல.
ஆனால் நாங்கள் லாஸ்ட் டைம் பிரேக்க கொண்டு வந்தாங்க பழுதா இல்லை தானே, அமெரிக்கா கொண்டு வந்து சாப்பிட்டு நாங்கள்.
யா ஆனா யா இந்த டைம் அம்மா செஞ்சது பழுதாயிட்டா நான் வாக்கு சரியான கவலையா.
ஆனால் என்னன்னு சொன்னால் தொதல் வந்து ஸ்ரீலங்காலேருந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறோம்டா. இப்போ இன்றைக்கு நைட்டுக்கு பிளேன்னு சொன்னால் விடிய கிண்டோம்.
ம்
விடிய கிண்டினா மதியமெல்லாம் சூடாயிரும். அப்படியே பின்னேரம் அப்படியே நாங்கள் எடுத்தோண்டு கொழம்பு வந்துட்டா ஒரு நாளையிலையோ ரெண்டு நாளையிலையோ வந்துடலாம் வெளிநாட்டுக்கு. இப்போ சில பேர் என்னண்டா இப்போ முதல் நாளைக்கு முதல் நாளே கிண்டுறபடியா அங்கே ஸ்ரீலங்காலேயே ரெண்டு நாள் தொதல் கிடந்துரும். அப்போ இங்கே வேற ஒரு கொஞ்சம் அது பழுதாரக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ இனி வந்து உடனே இப்போ இன்றைக்கு இரவுக்கு பிளேன்னு சொன்னால் மதியம் கிண்டினாலும் நல்ல மதியம் கிண்டிட்டு அப்படியே வேறக்குள்ள பேக் பண்ணி எடுத்துட்டுற சரி பின்னேரம் போதும்.
அப்படியும் செய்யலாம்.
இப்போ நான் வந்து டீ குடிக்க போகிறேன். நம்ம தொதல் கிண்டி கொண்டு இருந்தேன்னா
டீ குடிக்க போறீங்களா? போய் கைக்குள்ள இது
இப்போ வந்து தொதல் கிண்டி கொண்டு வரக்குள்ள அந்த வெக்க கூட முடிய அப்படியே தெறிக்க விளக்கிட்டுட்டு அப்போ
அது வந்து இல்ல, பால் வந்து கொதிக்க அப்படித்தான் செய்யும். ஆனா சொ தொப்பளம் வந்துடும். கவனமா அப்படி குண்டைக்குள்ள கவனமா கிண்டணும்.
இந்த அப்போ இப்போ கை க்ளோஸ் போட்டு கிண்டுறீங்க.
ஐயோ
ஓகே, யாராவது தொதல் கிண்டணுமாண்டா உம்மோட அட்வைஸ் என்ன சொல்லி தொதல் கிண்டி சாப்பிடணுமாண்டா யாராவது கேட்டால்?
வீட்டை வாங்கோ கிண்டுவோம். இங்க ஜோதியால இருக்கிறாங்களா?
ஏன் நான் வந்து ஒரு பிளான்ண்டா எந்த யூடியூப் சேனலில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தால் நான் வந்து இங்கே வந்து அதை செலிப்ரேட் செய்கிறதுக்காண்டி பெரிய ஒரு இது வந்து செய்வேன்.
ம் செய்யறாங்க.
அதாவது உமக்கு வந்து சிக்கன் இந்த பிரியாணி போட தெரியும் தானே, அப்போ ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் வந்து சிக்கனோ ஃபிஷ்ஷோ வந்து தம் பிரியாணியும் தொதலும் கிண்டுவோம். தொதலும் கிண்டி ஒரு செலிப்ரேஷன் செய்வோம்.
யா
ஆறாவது உங்களுக்கு இலகுவான முறையில் தொதல் கிட்டணுமெண்டா நீங்கள் இப்படி நாங்கள் செய்கிற மாதிரி செய்தீங்கண்டா தொதல் சூப்பராக வரும்.
ம் இங்கே இருந்து வெக்கேஷனுக்கு, வெளிநாட்டுல இருந்து வெக்கேஷனுக்கு ஸ்ரீலங்கா போறாக்கள் வந்து தொதல் கட்டாயம் கிண்டி விடும். என்ன கிண்டிட்டு வரும்போது கட்டாயம் தொதல் கொண்டு ஸ்ரீலங்காலே இது ஒரு ஃபேமஸ் ஆகி ஃபேமஸ் தான்.
இப்போ இங்கேருந்து வெக்கேஷன் போகிற ஆட்கள் வந்து அங்கே வந்து இப்படி வீட்டு தோட்டத்துல எல்லாம் ஈஸியாக கிண்டலாம் தானே. இப்போ வெளிநாட்டில் வந்து எல்லாருக்கும் அந்த கம்ஃபர்டபுள் இருக்குதானே.
எல்லாரும் சேர்ந்து
இப்போ வீட்டுக்கு கிண்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க.
கிண்டலாம். பட் அந்த ஆனால் கரண்ட் அடுப்புல உங்களுக்கு செய்ய கொஞ்சம் ஹார்டா இருக்கு.
மற்றது வந்து புகைகள் மணம், ஒரு வீடு இது கிச்சன் வந்து கொஞ்சம் மணக்கும் இல்லை. இதாண்டா நாங்கள் இப்போ வெளியில் கிண்டுறோம், புகை வந்து வெளியிலேயே போகும். அந்த ஈஸி ஈஸி இது இது வந்து எங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிறபடியா நல்ல. இப்போ
உள்ளுக்கு பெரிய பாத்திரங்கள் வச்சு செய்யக்குள்ள கஷ்டமா இருக்கும் வழிய செய்யலாம், ஆனா கொஞ்சம் கஷ்டம்.
ம் செய்யறேன்டா செய்யலாம். நீர் வந்து சொன்ன நீர் மழை பெய்யல, எல்லாம் தோட்டத்துக்கு தண்ணி விடுறது. இப்போ இந்த முறை கூட தண்ணி விழுற போதுன்னு பார்த்துட்டேன். இன்றைக்கு நல்ல மழை பெய்யுது
நேற்றெல்லாம் தண்ணி விடைக்குள்ள கவலைப்பட்டு தான் தண்ணி விட்டுறான். ஆனா நட்ட பயிருக்கு தண்ணி விட அடிக்கும் கவலையா இருக்குது.
இங்கே.
கரண்ட் பில் தண்ணி பில்லு கூட வர போகுது. இன்றைக்கு நல்ல காலம் மழை பெஞ்சு
இப்போ மழை பெய்தபடியா எப்படியும் ரெண்டு நாளே தண்ணி விட தேவையில்லை.
எனக்கு டேங்க்ல ஃபுல்லா இருந்தது.
ம் வேற இந்த இந்த இது இருக்குல்ல அத்தி மரம், ஒரு மரம் நல்ல காய் காய்ச்சிருக்கு, மற்ற மரம் இந்த முறை பெருசாக காய்க்கல.
இந்தியால நிக்கிற முன்னுக்கு தெரியுற மரம் வந்து அது ரெட் கலர், அது ரெட்ல பர்பிள் கலர், அங்கால கிரீன் கலர். ஆனா போன முறை கிரீன் என்றால் நிறைய காய்ச்சது, இந்த முறை அது காய்ச்சது.
ம் மேபி லேட்டாக காய்க்கிறதா தெரியும்.
குறைவு காய்ச்சல் பிடிக்கும், கண்ணில எல்லாம் படும், பட்டா
வேற எப்படி இதாக திரைச்சி கொண்டிருக்குது.
கொப்பளம் தரும்.
ஓகே, கையுள்ள இதாக பண்ணுறது.
எனக்கு ஓகேயா இருக்குது. ஆனா நீங்க ஹெல்ப் பண்ண கேட்க போறீங்க. ரெண்டு கிண்டு கிண்டு வீக்கால் கிண்டிட்டு சொல்றீங்க, நான் தான் முழு வேலையும் செஞ்சேன். ஏன் அந்த தோழி நான் கை குடைஞ்சாலும் பரவாயில்லை, நானே செஞ்சு வந்துட்டு செஞ்சேன்.
ஓகே, நானும் அதைத்தான் எதிர்பார்த்தேன். நேரே கிண்டோம். அப்படியே தொதல் வந்து இறைய முடிய காட்டுவோம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் கிண்டி வந்தாச்சு. கரையில் வருங்க, எண்ணெய் லைட்டாக வருது தேங்காய் எண்ணெய்.
என்ன இப்போ ரெண்டாம் தரம் கிண்டுறீர், ஃபர்ஸ்ட் டைம் கிண்டினாக்கும் இந்த தரம் கிண்டுறதுக்கும் என்ன வித்தியாசம் என்னன்னு சொல்லி
இது இந்த கலர் காணும். அது நல்ல சர்க்கரை வந்து நல்ல கருப்பு சர்க்கரையா இருக்கணும். டேஸ்ட் எப்படி என்று தெரியாது. என்ன
கிண்டிட்டு சாப்பிடக்குள்ள பார்ப்போம் அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா டேஸ்ட்டாக இருக்குமெண்டா நம்புகிறேன்.
வாசம் இருக்கு பார்த்தீங்களா?
ஆனால் முதல் வந்து நீர் அடுப்பில் உள்ளுக்கு வச்சுக்கின்ற நீர் இன்றைக்கு வந்து நீர் வீட்டு தோட்டத்தில் வச்சுக்கின்றீர். ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசம்.
அது கரண்ட் அடுப்புல கிண்டுறபடியா நீங்க எவ்வளவு நேரம் கிண்டுறீங்களோ அவ்வளவு கரண்ட் தெரியும்.
மற்றது வந்து இது கொஞ்சம் காற்றோட்டமாக அப்படி கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குல்ல வெளியில் வச்சுக்கின்றது.
யா ம் யா
அது கொஞ்சம் அந்தரமாக இருக்குமில்ல வீட்டுக்குள்ளே என்ன.
யா வெக்கையாயும் இருக்கு சம்டைம். ஆனா இது
ஏன்டா வெளியில் இப்போ நல்ல மழை பெய்யுது வெளியில்,
ம் நல்லா இருக்குது.
வெக்க மழை பெய்கிறபடியே.
இப்ப எங்கட வீட்டை ஸ்ரீலங்கால எங்கட வீட்டை கிண்டுற மாதிரி இருக்குது.
இப்போ அங்கே வந்து அந்த கல்யாண வீடுகளுக்கெல்லாம் பலகாரம் சுடுவாங்கள்ல, என்ன பலகாரம் சுடக்குள்ள வெளியில் வச்சு தானே செய்வாங்க.
ஏ
அப்போ வந்து அந்த வெக்கையாக இருந்தாலும் வெளியில் காற்றுகள் அடிக்கிறபடியா அந்த வெக்க பெருசாக தெரியாது. வேறங்க இப்போ நல்ல ஆயில் வருதுன்னு வேறு.
அவ்வளோ ஆயில் வருது இப்பதானே.
ஆனால் இன்னும் கிண்டோணும் நல்ல
ஓ ஆயில் கொஞ்சம் எடுத்தா நல்லா போல.
ம் கிண்டும் பார்ப்போம்.
ஆனா இது வந்து கொலஸ்ட்ரால் வராது அப்படி ஆயில் சாப்பிட்டா.
கூட வந்தால் இப்போ என்ன நீர் டெய்லி சாப்பிட்றீங்க இல்லை? இப்போ வேறுங்க சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுக்கிறோம். தொகையில் வருங்க இங்கே இதுக்குள்ளே எடுத்து இதுக்கு ஊற்றலாம் சட்டிக்குள்ள. ஆனால் நிறைய எண்ணெய் வருதுதானே,
இவ்வளோத்தையும் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால்.
கிட்டத்தட்ட காப்பத்தல் வருமா அப்படியே எவ்வளோ வருது என்ன. ஆனால் நல்ல தேங்காய் எண்ணெய் இது, சூப்பர் தேங்காய்.
ஆனா சில நேரத்துல தேங்காய் வந்து சரியில்லாம இருக்கும் இங்க.
ம் பாருங்க இப்போ நல்ல எண்ணெய் அப்புறம் வந்துட்டு பாருங்க எண்ணெய் எடுத்து கொண்டிருக்கிறோம். எடுத்த எண்ணெயும் காட்டுட்டேன் பாருங்க, இதுதான் எடுத்த எண்ணெய். இப்போ எடுத்தோண்டிருக்க நிறைய எண்ணெய் புறந்துருக்கு. அப்படியே சட்டிக்குள்ள எண்ணெய் தூ ஊற்றிக்கின்ற மாதிரி அப்படி கீழே வருது. எடுக்க எடுக்க அப்படியே ஊறிக்கொண்டு இருக்கு.
என்ன இப்ப நாங்க சர்க்கரை போட்டு செஞ்சபடியே இந்த எண்ணெய் ஸ்வீட்டா இருக்கு.
ஏ.